Srikanth, Krishna ரெண்டு பேரும் போதைப் பொருள் வழக்கில் கைதாகியிருக்காங்க. ரெண்டு பேருமே உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய பழக்கம்.
Srikanth ஐ பொறுத்த என்னன்னா, Srikanth நிறையா பணம் சினிமாவில் லாஸ் ஆகியிருக்காரு.
Srikanth உக்கு லாஸ்ட் எந்த வகையில்?
ஆமாம், Srikanth வந்து தொழில் பண்ணுற ஆள் கிடையாது, வியாபாரம் பண்ணுற ஆள் கிடையாது, விற்கிற ஆள் கிடையாது. அவரு தேவைக்கு வாங்கி வச்சு பயன்படுத்தி அவரு யூஸ் பண்ணிக்கிறார்.
Srikanth, Krishna இவங்க ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறது அவங்களுக்கான ட்ராப்பா இல்லை யதார்த்தமாக மாட்டிக்கிட்டாங்களா?
பிளான் பண்ணி பண்ணதா அது. எவ்வளோ பெரிய முதலைங்களாம் இருக்குல்ல, இதில் எவ்வளோ முதலைங்க இருக்குது, அரசியல்வாதிங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அரசியல் ஃபுல்லாகவே இது புழங்குது, சினிமாவில் ஃபுல்லாகவே புழங்குது. அது நார்த் ஈஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி. அது Kamal Haasan போது சக்ஸஸ் தான், அது தோல்வின்னு எப்படி சொல்ல முடியும்?
ஓகே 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 ஓகே, சக்ஸஸ் தான் அது.
Kamal Haasan போது சக்ஸஸ் தான். Kamal Haasan என்ன சொல்ல வந்தால் சொல்லிட்டார்.
ஸோ அப்போ ThugLife வந்து லாபம் தான் கமலுக்கு.
ThugLife பொறுத்தவரை Kamal Haasan பொறுத்த லாபம், நல்ல பேர் இது. புரியாதவங்களுக்கு தப்பான படம், புரிஞ்சவங்களுக்கு நல்ல படம் அது.
ஓகே.
புரியுங்களா? அதெல்லாம் கமலுக்கு ஒரு இமேஜ் வந்துருக்குது, Simbu க்கு அதுக்கு மேலே ஒரு மாஸ் வந்துருக்குது. பட் இது வந்து Vetrimaaran விரும்பினது, இது வந்து Simbu விரும்பினது. இது அன்றைக்கி சேர வேண்டிய கூட்டம் இன்றைக்கி சேர்ந்துருக்கு. பெரிய எதிர்பார்ப்புக்கு நல்லா இருக்கும்.
இது வடசென்னை 2வாக தான் இருக்கா இல்லை வேற கதையா அது?
வாடிவாசல் வரணும்.
Filmibeat Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரஞ்சித் கண்ணன். கோடம்பாக்கத்தில் இப்போ ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயம் வந்து நடிகர்கள் அடுத்தடுத்து போதைப் பொருள் வழக்கில் கைதாகிறது வந்து கோடம்பாக்கத்தையே கொஞ்சம் சலசலப்பில் ஆத்திருக்குன்னு சொல்லலாம். ஏன் Kollywood நடிகர்கள் அடுத்தடுத்து இப்படி கைதாகிறாங்க அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட தயாரிப்பாளர் TR Ramesh அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் நண்பா.
செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, Srikanth, Krishna ரெண்டு பேரும் போதைப் பொருள் வழக்கில் கைதாகியிருக்காங்க.
ஆமாம்,
ரெண்டு பேருமே உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய பழக்கம். யாராலையுமே நம்ப முடியல. Srikanth வந்து தொடர்ந்து நல்ல படங்கள் பண்ணிட்டு இருந்தவர். டக்குன்னு ஒரு கேப் விழுந்துச்சு அவருக்கு. அதுக்குள்ளே இப்படி ஒரு செய்தி எதிர்பார்க்கல. Srikanth எப்படிப்பட்டவர்? நீங்கள் பழகி இருக்கணும்.
Srikanth எனக்கு ரொம்ப எனக்கு வந்து ரோஜா கூட்டத்துலேருந்தே பழக்கம் தான். நல்ல பையன், நல்ல மனிதர் தான், தப்பானலாம் கிடையாது. ஏன்னா வந்து Krishna வந்து அவங்க அப்பா எனக்கு நல்ல பழக்கம். என்ன போன வீடியோவில் சொல்லியிருக்கேன், Krishna நல்ல பழக்கம். Krishna அவங்க ஃபேமிலி நல்ல ஃபேமிலி தான், நல்ல தப்பான ஃபேமிலி கிடையாது. ரெண்டு பேருமே வந்து இது சந்தர்ப்ப சூழ்நிலை தான் இது. பட் இது நிரந்தரமும் கிடையாது, நிரந்தரமான பழக்க வழக்கமும் கிடையாது. Krishna வுக்கு வந்து அவங்க அப்பா வந்து இறந்துட்டார் Krishna வை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஒய்ஃப் டைவர்ஸ் மேட்ரு, பட வாய்ப்பு இல்லை, எல்லாம் டிப்ரெஷனு. Krishna வந்து இதுக்குள்ளெல்லாம் வந்து தலையிட மாட்டாப்படி, இதுக்குள்ளே வந்தது கிடையாது, வரமாட்டாப்படி. பட் இதில் ஏதோ தூண்டுதல் பேரில் தான் இந்த சம்பவம் நடந்தது. Srikanth ஐ பொறுத்த என்னன்னா, Srikanth நிறையா பணம் சினிமாவில் லாஸ் ஆகியிருக்காரு.
Srikanth உக்கு லாஸ்ட் எந்த வகையில்?
ஆமாம், நிறையா படத்துக்கு ஃபைனான்ஸ் ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ஓகே. ம்
நிறையா படத்துக்கு இப்போ நானே ஒரு படம் பிளாக் மெயில் ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
ம்
அந்த படத்துக்கு 5 கோடி ரூபா பணம் கொடுத்துருக்காரு, ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காரு. அவர் தான் நெகட்டிவ் ஃபைனான்ஸு. நம்பியார்னு ஒரு படம் எடுத்திருக்காரு சொந்தமாக. அதே மாதிரி நிறையா தயாரிப்பாளர்கள் பணத்தை கொடுத்து உதவி பண்ணி மாட்டின்ட்டு இருக்காரு.
அதனால் அவங்க ஃபேமிலியில் ப்ராப்ளம், புருஷன் பொண்டாட்டிக்கும் நிறைய ப்ராப்ளம்.
ஓகே. ம்.
அதுக்குள்ளே வந்து ஒரு சண்டை சச்சரவு ஒரு 4-5 வருஷமாக போயிட்டு இருக்குது. அதில் Srikanth டிப்ரெஸ் ஆகி அதுக்காக வந்து அவர் வந்து விற்கிறதோ இல்லை வந்து வியாபாரம் பண்ணுறதெல்லாம் கிடையாது. அவர் இப்போ ஒரு சினிமாக்காரனை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியில் பிரச்சனை, வாழ்க்கையில் பிரச்சனை, அவன் சூசைட் அட்டன் பண்ணுவான். இவர் சூசைட் அட்டன் பண்ணாமல் அந்த நேரத்துக்கு ஒரு ரிலீஃபுக்காக அவர் வாங்கி பயன்படுத்துறதா சொல்கிறாங்க. பட் அது நடந்தவங்க கிடையாது, நடந்தமானம் கிடையாது. பட் இது வந்து இன்றைக்கி அரசியல் வந்து இது தூண்டுதல் ஆகுது.
ஓகே. அரசியல் காரணமாக தான் கைது.
அரசியல் காரணம் காட்டுதே தவிர Srikanth வந்து இது தொழில் பண்ணுற ஆள் கிடையாது, வியாபாரம் பண்ணுற ஆள் கிடையாது, விற்கிற ஆள் கிடையாது. அவரு தேவைக்கு வாங்கி வச்சு பயன்படுத்தி அவரு யூஸ் பண்ணிக்கிறாரு.
இல்லை, இப்போ நீங்கள் Srikanth வந்து இவ்வளோ கோடிகள் வந்து Cinema லாஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டீங்களே, சரியான கைடன்ஸ் இல்லையா அவருக்கு?
Srikanth சரியாக கைடன்ஸ் இல்லை.
ஓகே. ம்.
அப்பா அம்மா தனியாக போயிட்டாங்க, திருப்பதியில் இருக்கிறாங்க. Srikanth இங்கே தனியாக இருக்கார். அப்படியே Srikanth Cinema குடும்பம் கிடையாது, சினிமாவில் பின்பலம் கிடையாது. அவர் வந்து அவங்க அப்பா அம்மாலாம் வந்து அரசாங்க ஊழியர்கள், அரசாங்க ஸ்டாஃபு. இவர் வந்து இண்டிவிஜுவலாக ட்ரை பண்ணி தான் ஆஸ்கார் வீட்டு ரோஜா கூட்டத்தில் போய் கமிட்டி ஆகி நடித்து சினிமாவில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதுக்கப்புறம் சினிமாவே வந்து ஃபுல் முழு நேரம் Cinema நேசிக்கிற ஒரு நடிகன் ஆகிட்டார். சினிமாவுக்காக தியாகம் பண்ணிருக்காரு, சினிமாவுக்காக தான் வாழ்ந்துருக்காரு Srikanth.
ஸ்ரீகாந்துக்குமே டிப்ரெஷன் இருந்ததா? ஏன்னா நல்லா வெற்றி படங்கள் கொடுத்தவர் இப்போ பெரிய படங்கள் இல்லாமல் இருக்காரு.
ஆமாம் ஆமாம். அதான் அந்த குணால்னு ஒரு ஆர்டிஸ்ட்டு, காதலர் தினம் பண்ண குணால் தானே, காதலர் தினம் பண்ண அப்படியே அதுக்கப்புறம் வந்து பார்வை ஒன்றை போதுமே நிறைய படம் பண்ண அப்படியே குணால் நல்லா வந்து இந்த குணால் திடீர்னு வந்து வாய்ப்புகள் இல்லைன்னு மன உளைச்சல் ஆகி டிஃப்ரென்ஸ் ஆகி சூசைட் அட்டன் பண்ண அப்படியே.
ம்.
அதே மாதிரி உஷா கிரண் ஒரு ஆர்டிஸ்ட், இன்னொரு ஆர்டிஸ்ட் இருந்தா அப்படி அந்த ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி ஒரு 4-5 பேர் எனக்கு தெரிஞ்சு வந்து சினிமாவில் டாப்பில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வாய்ப்பு இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்.
இடையில தேவகவுடா, விஜய் தேவகவுடா கூட அந்த ஒரு சலசலப்பு வந்தது, படம் சரியாக போகலன்னு ஒன்று. புரியுதா? அந்த மாதிரி ஆகிடக்கூடாதுன்னு அதுக்கு ரிலீஃபுக்கு தான் அந்த இதை எடுத்துக்குவாங்க, இந்த போதை பொருள்.
பட் சரி நம்ம சொல்ல முடியுமா? அது சரி நம்ம சொல்ல முடியாதுல்ல அது எடுத்துக்கிறதையும்.
சரி நம்ம சொல்லோம்னா அப்போ விற்கிறவன் தான் தப்பு. சரி நம்ம இப்போ நமக்கு டிஃப்ரென்ஸ் என்ன பண்ணுறது?
ம்.
வீட்லேயும் டார்ச்சரு, ஃபேமிலியும் டார்ச்சரு, நண்பர் சைடும் நம்ம வந்து பழக்க வழக்கத்தை குறைச்சிக்கிறோம். அப்படிங்கும்போது நம்ம ரூமுக்குள்ளே நம்ம பண்ணுறது தானே அது.
இல்லை, அவ்வளோ ஈஸியாக எப்படி கிடைக்குது? தடை செய்யப்பட்ட பொருள் வந்து எப்படி கிடைக்குது?
அது கொண்டு வந்து எங்கள் சட்டமும் அரசாங்கமும் அரசியல்வாதிங்க தானே சப்ளை பண்ணுறாங்க. எந்த இந்தியாவில் எங்கேயுமே இது கிடையாது. போதைப் பொருள் பெரிய ஒரு பரபரப்பாக இப்போ தான் ஒரு 4-5 வருஷமாக தான் பேசப்படுது. இந்த ஆட்சி வந்த அப்புறம் அந்த போதைப் பொருளை வந்து நீங்கள் வந்து அந்த டைம்லேயே கிளவுட் நைன் இருந்தாங்க. இப்போ கிளவுட் நைன் அந்த அழகிரி பையன்.
ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நம்ம ஜாபர் சதிக்கு போதைப் பொருள் ஈஸியாக கிடைக்குது. இப்போது முதல்ல ஒரு 20 வருஷம் முன்னாடி கிடைக்காது. இது எங்கே இருக்குன்னு தெரியாது. எங்கே இருக்குது? அந்த நாடுகள், அதர் சைடில் இருக்கும், நார்த் சைடு. தமிழ்நாட்டுக்குள்ளே வந்ததே கிடையாது. தமிழ்நாட்டில் இப்போ தான் ஒரு 5-6 வருஷமாக தான் கேள்விப்படுறோம். அதான் அந்த 5-6 வருஷம் இந்த ஆட்சியில் தான் பார்க்குறோம். அதை இதுக்குமே நம்ம கேள்விப்படலையே போதைப்பொருள். இப்போ டாஸ்மாக்கு வந்து மூளை மூளை திறந்து வச்சுருக்காங்க. டாஸ்மாக் பக்கத்துலேயே இப்போ தண்ணி can tank திறந்துருக்காங்க. தண்ணி can tank பக்கத்தே போலீஸார் நிற்கிறான். இங்கே அருணாச்சல ரோட்டில் பார்த்தீங்கன்னா பிரசாத்தில் ஏற்ற மாதிரி ஒயின் ஷாப் இருக்குது. அதை தாண்டி அந்த முனைக்கு வந்து எல்வி பிரசாத் ரோட்டில் குடிநீர்னு சொல்லி கவர்மெண்ட்டே தொட்டிக்கிட்டு வச்சுருக்கு. அதை குடிச்சு வந்தால் பக்கத்துலேயே போலீஸார் நிற்கிறான். விற்கிறது அவங்க, பிடிக்கிறது அவங்க, பலிகால ஆகுறது மாதிரி மக்களா? ஒரு மனிதனுக்கு ஒரு வேலை முடிக்குது, ஒரு டிப்ரெஷன் ஆகுது, ஒரு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா லைட்டாக சாப்பிடுவான். சாப்பிட்றது தப்பு கிடையாது. சாப்பிட்டது தப்பு அப்படின்னா விற்கிறவன் தப்பு இல்லையா? அப்போ விற்கிறவனை பிடிச்சா சாப்பிட்றோம். கடை திறந்தாங்க பொருள் வாங்குவோம். கடை திறந்தா நம்ம என்ன இப்போ நாலு காலைல வீட்டை விட்டு வெளியில் வரோம், ஒரு பால் பாக்கெட் வாங்குறோம், ஒரு ரஸ்க் பாக்கெட் வாங்குறோம், பிஸ்கட் வாங்குறோம். கடை தான் வாங்க போகிறோம், இல்லைன்னா வாங்க போகிறது கிடையாது. அழகு கிளம்பி நம்ம வேலைக்கு போக போகிறோம். கடை ஒன்று திறந்தால் தான் நம்ம போய் அதை காசு கொடுத்து வாங்குறோம். கடை திறந்தால் சண்டை போட்டால் கடை திறக்க சொல்ல போகிறோம். அதேமாதிரி விற்கிறது அவங்க, அதை வந்து பாமர மக்கள் வந்து வழி இல்லாமல் லைட்டாக சாப்பிடலாம். அதை பிடிக்கிறது 10,000 ஃபைனு. அதே மாதிரி தான் இந்த இது ட்ரக்கும் அந்த இதுவும்
இல்லை, இப்போ Srikanth, Krishna இவங்க ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறது அவங்களுக்கான ட்ராப்பா இல்லை யதார்த்தமாக மாட்டிக்கிட்டாங்களா?
பிளான் பண்ணி பண்ணதான் அது.
அவங்க அரெஸ்ட் பண்ணணுன்றது.
ஆமாம் ஆமாம், அரெஸ்ட் பண்ணல. எவ்வளோ பெரிய முதலைங்களாம் இருக்குல்ல, இதில் எவ்வளோ முதலைங்க இருக்குது, அரசியல்வாதிங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அரசியல் ஃபுல்லாகவே இது புழங்குது, சினிமாவில் ஃபுல்லாகவே புழங்குது. அது நார்த் ஈஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி. நார்த்தில் இருக்கிற நடிகர்கள் எல்லாமே முக்கால்வாசி பேர் பயன்படுது போதைப் பொருள் தான்.
ம் ம்
இந்த இந்த மாதிரி பவுட்ரு இதுதான். அதனால் அங்கே தான் ரொம்ப ஜாஸ்தி, இங்கே வந்தது கிடையாது. ஆனால் இங்கே இப்போது இவங்க ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்ச அப்புறம் ஈஸியாக இங்கே வந்துச்சு.
ம் ம்.
இவங்க ப்ரொடக்ஷன் ஆரம்பித்த அப்புறம் இந்த விஷயம் இங்கே ஈஸியாக வந்துச்சு. ஈஸியாக வந்து கிடைக்க ஆரம்பித்த உடனே இது எல்லாமே ரோட்டில் போகிறவங்க எல்லா கையிலுமே இருக்குது, புரியுதா? ஆனால் ரோட்டில் போகிறவங்க பிடிக்கிற தவிர உண்மையிலேயே சப்ளை பண்ணுற யார், எது மூலமாக வருது, இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். சட்டத்துக்கும் தெரியும், அரசாங்கத்துக்கும் தெரியும், போலீஸுக்கும் தெரியும். ஆனால் இதை வந்து அது அவங்கள விட்டுறாங்க. சும்மா இவங்க பயன்படுத்துனாங்க, சும்மா இவங்க யூஸ் பண்ணாங்க, திரும்பி இவங்க வியாபாரம் பேசுகிறாங்க இப்படின்னு சொல்லி இவங்கள கார்னர் பண்ணுறது எந்த வித நியாயம் கிடையாது.
இல்லை, ஏன் கேட்டேன்னா இப்போ கடந்த ஒரு 2-3 நாளாக நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா செய்தி சேனல்கள் எல்லா இடத்துலையுமே இவங்க நியூஸ் மட்டும் தான் இருக்குது. வேறு எந்த செய்திகளுமே நம்ம பார்க்க முடியல. அந்த அளவுக்கு ஹைலைட் பண்ணி காட்டப்படுது.
ஒரு தெலுங்குலேருந்து பவன் கல்யாண் ஒரு ஆர்டிஸ்ட்டு வந்து முருகரை பற்றி பெருமையாக பேசுகிறா. அப்படி மதுரையில் அவ்வளோ பெரிய மாநாடு, 20 லட்சம் பேர் பங்கு கொண்டிருக்காங்க.
ஆமாம், murugan maanadu. ம்.
தமிழ்நாட்டில் இந்த மாதிரி வந்து ஒரு முருகருக்கு மாநாடு நடத்தி இன்னும் நான் பார்க்கல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 55 வயசு ஆகுது. முருகர் மாநாடு சொல்லி மதுரையில் ஒன்று நடத்தி ஒட்டுமொத்த RSS இந்தியர்களோட கடவுளுடைய பக்த பலம் காட்டினாங்க. பலம் காட்டினது இதை இவங்க பொறுத்துக்க முடியாமல் இதை ஒரு விஷயமா ஃபோக்கஸ் பண்ணி இதுக்கு ஒரு ஆர்டிஸ்ட்டை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி இதை வந்து இப்படி திணிச்சு அவன் பாவம் அப்பாவி, Srikanth ஒரு அப்பாவி தான்.
Srikanth.
பின்பலமோ என்ன அரசியல் பலமோ இல்லை வந்து பணபலமோ இல்லை வேறு ஒரு தப்பான ஒரு எண்ணமோ தப்பான அபிப்பிராயமோ இல்லை வேறு ஒரு பந்தாவோ எதுவுமே இல்லாத சாதாரணமாக ஒரு ஐயரு பையன். அது ஐயரு பையனால தான் இவ்வளோ போக்கஸ் ஆகுது. ஆர்எஸ்எஸ்ன்றது அவன் பிராமண பையன், ஐயரு பையனால தான் அந்த மதுரையை மறைக்கிறதுக்கு இந்த மேட்டரை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
ம் ம் அதாவது murugan maanadu செய்தியை தெரிய விடாமல் பண்ணுறதுக்காக அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அதை தெரிய விடாம படுறது தான் இவனை பிடிச்சது.
ஓ, ஓகே.
இல்லை இது எவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, எவ்வளோ பேர் பிடிச்சிருக்கலாம்ல, அதை ஏன் பிடிக்கல? ஏன்னா இவன் பிராமண பையன், பிராமண குடும்பத்தை சேர்ந்தவன், பிராமண பையன். ஸோ இவனை பிடிச்ச அந்த கடவுள், நம்ம இந்து கடவுள் ஃபுல்லாகவே ஆஃப் ஆவாங்க. ஒரு பய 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 உணர்ச்சி ஏற்படுத்துதாங்க. பட் அதுக்கு வந்து பாவம் தானே இவன். இதே பிராமணர் எவ்வளோ பேர் இருக்கான், பெரிய பெரிய ஆள்லாம், அவனை பிடிச்சி உள்ளே போடலாம்ல.
பட் Srikanth ஏ ஒத்துக்கிட்டாரே, நான் காசு கொடுத்து வாங்கினேன் அப்படின்ற மாதிரி.
காசு கொடுத்து வாங்கினாலும் அவர் டிப்ரெஷன் இருக்கும்போது வாங்கி அவர் பயன்படுத்திருக்காரு. அவர் வந்து காசு கொடுத்து வாங்கி விற்கலையே. விற்றாதானே வந்து நீ வந்து மாபியா கும்பல், நீ சப்ளை பண்ணுற, நீ அது பண்ணுற இது பண்ணுற, இவ்வளோ பேர் கெடுத்துருக்க, ஒன்றா சமுதாயம் கெட்டு போகுது, காலேஜ் பசங்க கெட்டு போகிறாங்க, ஸ்கூல் பசங்க கெட்டு போகிறாங்க, இது ஒரு நடிகராக நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறது.
ம்.
அவன் ஒன்று அது எதுவுமே பண்ணலையே அவன்.
இல்லை, இப்போ இவங்க மட்டும் தான் பயன்படுத்திருக்காங்களா? தமிழ் Cinema வில் நிறைய நடிகர்கள் இருக்காங்க.
Tamil Cinema வில் முக்கால்வாசி பேர் இதுதான் வாழ்கிறானுங்க.
இதில் தான்.
Tamil Cinema வில் எல்லாத்தையுமே வந்து அப்கமிங் ஸ்டாப்பில் போகிறது கிடையாது. ஒரு பிரேக் வரும்போது மன உளைச்சல் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும். டிஸ்டர்ப் வரும்போது அவன் ஏதாவது ஒரு விஷயத்தை தேடி போவான். ஒன்றும் பொம்பளை சோகத்தை தேடுவான், இல்லை போதை சோகத்தை தேடுவான். புரியுதா? பொம்பளை சோகம் வந்து இப்போ கேவலமாகி போச்சு. ஆனால் இது வந்து டீசெண்டாக இருக்குன்னு சொல்லி இதை வாங்கி வாங்கிக்கிறது தப்பு கிடையாது.
இல்லை, தப்பு கிடையாதுன்னு எப்படி நீங்கள் சொல்லுங்க?
தப்பு கிடையாது, விற்றா தான் தப்பு. விற்றா இப்போ நான் ஒரு குடிக்கிறேன், நான் தண்ணி அடிக்க தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
அதே உரிமை, அதே நான் பயன்படுத்த.
இல்லை, அது கவர்மெண்ட் அஃபிஷியலாக அது பண்ணுறாங்க, நீங்கள் வாங்கிக்கிறீங்க.
கவர்மெண்ட் வந்து ஆஃபீஸ் தடை செய்யப்பட்ட பொருள் எந்த கடையில் விற்கல.
இது தடை செய்யப்பட்ட பொருள் தானே இது.
அது தடை செய்யப்பட்ட பொருள் எப்படி ஈஸியாக கிடைக்குது? அப்போ தடை செய்யப்பட்ட பொருள்ன்றீங்களே, எப்படி ஈஸியாக கிடைக்குது?
ம்.
அப்போ குக்கா தடை பண்ணிட்டேன்றாங்க, பான் பாக்கு தடை பண்ணிட்டேன்றாங்க, மாவா எல்லாம் தடை பண்ணாங்க, எல்லாம் சாப்பிட்டுருந்தாங்க, போட்டுதான் இருக்காங்க. இப்போ பிளாஸ்டிக் ஒழிச்சேன் பிளாஸ்டிக் ஒழிச்சேன்றாங்க. எந்த பிளாஸ்டிக் ஒழிச்சானுங்க? எல்லா பிளாஸ்டிக் விற்கிது. பூக்கடையில் விற்கிது, கோயிலில் விற்கிது, பூக்காரமாக விற்கிறாங்க, டிஃபன் கடையில் விற்கிது. பிளாஸ்டிக் எங்கே ஒழிச்சாங்க? காசாக்கு நான் உங்கள் அரசியல்வாதி ஒழிக்கிறேன்னு சொல்லி இவனுக்கு காசாக்கிட்டாங்க. வாட்டர் பாக்கெட் இருந்து ஒயின் ஷாப்பில் வாட்டர் பாக்கெட்டை தடை பண்ணிட்டு இப்போ 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து 5 ரூபா பாக்கெட்டு, 25 ரூபா பாட்டில், 15 ரூபா பாட்டில். அப்போ தடை பண்ணாங்களா பெருகுறாங்களா?
அதிகரிச்சுட்டு தான் இருக்குது.
அதிகரிச்சு தான் இருக்குது. இல்லை கண் துடைப்பு, பாமரனை ஏமாத்துது, மக்களை முட்டாளாக்குறது. ஏன்னா எல்லாத்தையும் ஏமாளி ஆகிட்டு இவங்க அரசியல் காசு ஆக்கிட்டு வாழ்றது தான் தவிர மற்றபடி முழுக்க முழுக்க வந்து எதுவுமே தடையெல்லாம் பண்ணல. தடை பண்ண எப்படி அந்த பொருள் கிடைக்கும், அந்த பொருள் எப்படி இவன் பயன்படுத்துவான்?
பட் இந்த கேஸ்லேருந்து நாங்கள் கேள்விப்பட்ட இன்னொரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ Srikanth Krishna வுக்கு கூட ஜாமீன் கேட்டு அட்வொகேட்லாம் வராங்க. ஆனால் Srikanth உக்காக பேச சப்போர்ட் பண்ண கூட யாருமே வரல அப்படின்ற ஒரு தகவல் வந்தது. அது உண்மையா?
அதான் இந்த ஆர்எஸ்எஸ் தான் சொன்ன ஐயரு பையன், ஆர்எஸ்எஸ் சம்மந்தப்பட்டவன், கோயில் குறுக்கிற பையன், அதனால் வந்து இது வந்து இப்போ உடனே வந்து இது கொடுத்துட்டாங்க, அது வந்து அப்படியே ஆஃப் ஆகிடும். இது ஒரு 20 நாள் ஒரு மாதத்துக்கு இந்த பரபரப்பு போனால் தான் அந்த மதுரை மேட்ரு வந்து டோட்டலாக அது மைண்ட்லேருந்து போகும், மக்கள் மனசுலேருந்து. அதுக்காக இது வந்து ஒரு ஃபோக்கஸாக வெளிப்படுத்துகிறாங்க.
ஓகே.
அவன் குற்றவாளியே கிடையாது. அவன் ரெண்டு போலீஸை பிடிச்சி இழுத்துன்னு வர்றது, தோளில் கைப்போட்டு கொண்டு போகிறது, அவன் அவ்வளோ பெரிய இதாக அவன் ஒரு ஆர்டிஸ்ட்டு, எந்த பாவம் அறியாதவன். கிளப்பு டான்ஸ் நீ லைசன்ஸ் கொடுத்த கிளப் டான்ஸ் பண்ண நடத்த எல்லாமே திமுக காரன் தான். எல்லா இடத்துலையும் டான்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் கிளப் இருக்குது, எல்லா கிளப்லேயும் பொம்பளை இருக்கா, எல்லா கிளப்லேயும் அந்த இது இருக்கா, நம்ம இது போதைப் பொருள் இருக்குது, இது எல்லாமே திமுக காரன் தான் நான் பண்ணுறான். ஏடிஎம்கே உடனே ஆக்கிறாங்க.
இல்லை, இப்போ இந்த வழக்கில் கைதானது வந்து பிரசாத் அப்படின்ற அதிமுக முன்னாள் நிர்வாகி தானே.
முன்னாள் நிர்வாகினா அவங்க தான் உடனே தூக்கிட்டாங்கல்ல. திமுக வந்து நம்ம தூக்கினே கிடையாது யாருமே. திமுகவில் இந்த மாதிரி விஷயத்தை மாட்டி எவனா கட்சி ஊற்றி பொறுப்பு தூக்கி போட்டுருவாங்களா சொல்லுங்கள்? ஏடிஎம்கே டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துறாங்கல்ல, டக்குன்னு தூக்கி போட்டுறாங்கல்ல. இதே திமுக எங்கே நடக்குது? இது நடக்கவே இல்லை இன்ன வரைக்கும்.
ஓகே, இந்த செய்தியை தாண்டி இன்னொரு மேட்ரு நம்ம பேசணும் அப்படின்னா, ThugLife திரைப்படம் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு திரைப்படம், மிகப்பெரிய ட்ரோல் சந்திக்குது, நெகட்டிவான விமர்சனங்கள் வருது. எவ்வளவு லாஸ் ஆச்சு அந்த படத்துக்கு?
இல்லை, ThugLife வந்து லாஸெல்லாம் கிடையாது. அந்த படம் 300-400 கூட லாபங்க அது கமலுக்கு.
பெருசாக ஓடவே இல்லை, எப்படி?
பெருசாக ஓடலைன்னு யார் சொன்னது? பெருசாக ஓடலன்னு அவர் வந்து தமிழ்நாடு மட்டும் தான் சேல் ஓன் ரிலீஸ் பண்ணார்.
ஓகே,
மற்ற எல்லாருமே விற்றுட்டார். அவர் விற்று அவர் காசாக்கிட்டார். என்னாச்சுல்ல, Kamal Haasan தெரியும் அந்த படம் ஓடாதுன்னு,
முன்னாடியே தெரியுன்றீங்க.
கமலுக்கு தெரியும் அந்த படம் ஓடாதுன்னு. கமல் வந்து 55 வருஷம் சினிமாவில் இருக்கார். அவ்வளோ முட்டாள்லாம் கிடையாது Kamal Haasan பொறுத்த வரைக்கும். ரொம்ப அறிவுஜீவியான ஒரு ஆள், அறிவுபூர்வமான ஆள் தான் Kamal Haasan பொறுத்த வரைக்கும். இந்த படம் மணிரத்னம் எங்கேயுமே அவர் ஃபோக்கஸ் பண்ண மாட்டார். கமல் தான் ஃபோக்கஸாக இருப்பார், Simbu தான் ஃபோக்கஸ் பண்ணுவார்.
ஆமாம்,
அப்படி புரியுதா? இந்த படம் தெரியும், நான் பார்த்துக்கிறேன், நீ ஒதுக்கணும்னா கமல் ஒதுங்கி இவர் மணிரத்னம் ஒதுங்கிட்டார், கமல் ஃபோக்கஸ் ஆனார். கமலுக்கு தெரியும் இந்த படம் போகாது. ஆனால் ஒரு படம் பண்ணணும் இந்த காம்பினேஷனில், அதான் ஒரு படம் பண்ணார். அவரை பொறுத்து லாபம் என்ன சொல்ல வந்தால் சொல்லிட்டார் கதையில். அதை ஏற்றுக்க முடியாது, புரிஞ்சிக்க முடியாத மக்கள் வந்து அடித்தட்டு மக்களுக்கு தான் புத்தி கிடையாது. கமலா பொறுத்த லாபமான படம், 300 கோடி லாபம் அந்த படம்.
ஓடிடுச்சு படம்.
படம் ஓடிச்சு. கமல் எங்கேயா அந்த படம் லாஸுக்கு வருத்தப்பட்டிருக்காரா, இந்த படம் ஓடாதுன்னு ஃபீல் பண்ணிருக்காரா, இல்லை யார் மேலே இது வந்து பழி சுமத்திருக்காரா? ஒன்றும் கிடையாது.
பட் இருந்தாலும் மணிரத்னம் Kamal Haasan சேரும்போது ஒரு நாயகன் மாதிரி படம் கொடுத்தவங்க இந்த மாதிரி படம் கொடுக்கும்போது ஏற்றுக்க மாட்டாங்களா மக்கள்?
இது என்ன வேணா, நம்ம கல்யாணம் பண்ணும்போது ஃபஸ்ட் நைட்டில் இருந்த சுகம் வந்து 60 வயசில் 60 கல்யாணத்தில் இருக்குமா? 23 வயசு 25 வயசுல கல்யாணம் பண்ணுற அந்த சுகம் 60 கல்யாணத்தில் இருக்குமா? இருக்குமா?
அதே மாதிரி தான் மணிரத்னம் அப்போ சேர்ந்து நாயகன். அதே 40 வருஷம் கழிச்சு, 25 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் கழிச்சு சேரும்போது அந்த சுவாரஸ்யம் கம்மியாக தான் இருக்கும். பட் Kamal Haasan இந்த நேரத்தில், இந்த காலத்தில், இந்த டைமில் என்ன சொல்ல வந்தாலும் சொல்லிட்டாரு கதையில்.
அவ்வளோதான்.
அது Kamal Haasan போது சக்ஸஸ் தான். அது தோல்வின்னு எப்படி சொல்ல முடியும்?
Okay okay சரி, ஓகே ஓகே ஓகே.
Kamal Haasan போது சக்ஸஸ் தான்.
சக்ஸஸ் தான் அது.
Kamal Haasan என்ன சொல்ல வந்தாலும் சொல்லிட்டாரு.
அவ்வளோதான்.
அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்ட மக்கள் நல்ல படம்ன்றாங்க, புரியாத மக்கள் முட்டாள் படுறாங்க. டிஆர் அடிக்கிறாங்க. அந்த காலத்துலேயே வீட்டுக்கு வெளியே கோயில் கட்டிருக்காரு கோபாலபுரத்தில் கலைஞர் மு கருணாநிதி.
யார்? டிஆர். ஆ.
வீட்டுக்கு வெளியே கோயில் இருக்குது. வெளியே வரும்போது துண்டை போட்டு கும்பிட்டு தான் சாமி கும்பிட்டு தான் வருவார். உள்ளே வந்து பார்த்தா அந்த அம்மா வந்து வெளியே போய் பொட்டு வச்சு வருவாங்க. சாமி கும்பிட அந்த அம்மா பொட்டு வைப்பாங்களா?
ம்.
சாமி கும்பிட்டா பொட்டு வைப்பாங்களா? சாமி கும்பிட்டு தான் பொட்டு வச்சுட்டு வெளியே வந்து அம்மா வழி அனுப்புகிறாங்க. அன்றைக்கே மக்கள் வந்து சாமி கும்பிட மாட்டாங்க, திராவிடன் திராவிடன்றாரு. இன்ன வரையும் அந்த குடும்பம் நல்லா தான் இருக்காங்க, ஓகம் தான் இருக்கிறாங்க. அவங்கள வந்து ரொம்ப அறிவிச்சு நினைச்ச முட்டா மக்கள் தான் முட்டாளாக இருக்கிறாங்க. அந்த குடும்பம் வாழையடி வாழையாக வாழ்ந்துதான் இருக்கு. 95 வயசு மேலே தான் எல்லாமே இறக்குறாங்க. அதுவே அந்த குடும்பம் நல்லா இருக்குல்ல, ஆரோக்கியமாக இருக்குல்ல. அப்போ எப்படி அவங்க
ஓகே, அதான்.
அதான் அந்த குடும்பத்துக்கும் மக்களுக்கு ஒரு நல்ல கனெக்ட்.
ஸோ அப்போ ThugLife வந்து லாபம் தான் கமலுக்கு.
ThugLife பொறுத்தவரை Kamal Haasan பொறுத்த லாபம், நல்ல பேர். இது புரியாதவங்களுக்கு தப்பான படம், புரிஞ்சவங்களுக்கு நல்ல படம் அது.
ஓகே.
புரியுங்களா?
ம்
அதெல்லாம் கமலுக்கு ஒரு இமேஜ் வந்துருக்குது, Simbu க்கு அதுக்கு மேலே ஒரு மாஸ் வந்துருக்குது. புரியுங்களா? அதெல்லாம் வந்து ThugLife இல்லை. அதே தான் அந்த படத்தில் வந்து மைனஸான கேரக்டர் 4-5 பேர் இருக்குது. ரவிகிருஷ்ணன் கேமராமேனு, அவர் படம் பண்ண எந்த படம் ஓடாது.
ம். ஓ.
நல்ல கேமராமேன், அருமையான கேமராமேனு. அவர் படம் பண்ண எல்லா படமும் சுமார் படம் தான். இந்த அசோக் செல்வன் ஒரு நடிகர் இருக்கான்.
ஆமாம்.
அந்த நடிகன் எதுக்குமே லாய்க்கில்லாதது. அவன் நடித்தா எந்த படம் ஓடவே ஓடாது. 25 படம் பண்ணுங்க, ஓனது ரெண்டே படம் தான். ஒன்று வந்து போர் தொழில், இன்னொன்று ஓமை கடவுளே. ஓமை கடவுளே செக்ஸ் படம். போர் தொழில் ஒரு இன்வெஸ்டிகேஷன் மேட்ரு. அந்த படம் சுமாராக போச்சு. மற்றபடி எந்த படம் ஓடாது. அவனை பப்ளிசிட்டி காட்டும்போது அந்த படம் வந்து ஓடாதுன்னு தெரியும். இன்னும் தமிழ் சினிமாவில் ஜெய் இருக்கா அப்படி, அதர்வா இருக்கா அப்படி, அட்டக தினேஷ் இருக்கா அப்படி, நிறையா நடிகர் இருக்காங்க. நிறையா நடிகர்கள் வந்து ப்ரொடியூசர்கிட்ட பணத்தை வாங்கினா படம் நடித்து கொடுக்க மாட்டாங்க, பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டாங்க. இன்னொன்று ப்ரொடியூசரை மதிக்க மாட்டானுங்க. அதான் இவங்களாம் விளங்காமல் வீணாக போன காரணமே. அந்த லிஸ்ட்டில் வந்து Srikanth லாம் கிடையாது.
ம்
Srikanth வந்து ப்ரொடியூசராக சொந்த படம் எடுத்தவர். 1 3 படம், நம்பியார் ஒரு படம் சொந்த படம். அதே இப்போ இன்னும் 2 படம் சொந்த படம் எடுத்துருக்காரு Srikanth. இன்னொன்று எல்லா ப்ரொடியூசரும் பணத்தை விட்டு கொடுத்துருக்காரு. இன்னொன்று ப்ரொடியூசர் கஷ்டப்படுறாங்க, பணம் கொடுத்து உதவி பண்ணிருக்கா. அப்படி ஒரு 12-13 கோடி ரூபா பணமே அவங்க பணம் மாட்டிக்கிட்டு இருக்கு சினிமாவில்.
ம் ம்.
ஃபைனான்ஸ் கொடுத்து அதை வசூல் பண்ண முடியல. வசூல் பண்ண முடியாமல் தான் ஒய்ஃப் வந்து அவன்கிட்ட பேசாமல் ஒய்ஃப் அவனை ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஒதுக்கி வைக்கிறதுக்கு காரணம் காட்டி தான் மன உளைச்சலை தான் Srikanth இந்த ட்ரக்குக்கு லைட்டாக சாப்பிட்ருக்காரு. அது வந்து ஒரு பழக்கமாக எடுத்துருக்காரு. அது ஓவராக சாப்பிட்டு அலப்பறை கொடுத்து வீட்டில் தகராறு பண்ணி ரோடு வரைக்கும் சண்டைலாம் வரல. அவர் மனசு மன வலி எடுத்தால் லைட்டாக சாப்பிட்டு படுத்துருவாங்க.
பட் அது வந்து இந்த நேரத்தில் வந்து அது ஃபோக்கஸ் பண்ணுறது, வெளியே கொண்டு வர்றது, இது எல்லாமே மதுரை மாநாடு மேட்ரு தான்.
அதை மறக்கடிக்கிறதுக்கான.
மதுரை மாநாடு அதை மறக்கடிக்கிறது இது பண்ணுற சூழ்ச்சி தான் இந்த Srikanth ஓட விஷயம்.
Okay sir.
மற்றபடி Srikanth வந்து ஒரு ரெகுலர் ஒரு இதெல்லாம் கிடையாது.
Ah
Srikanth ஒத்துருக்காரு, என் டிஃப்ரென்ஸுக்காக நான் வாங்கி சாப்பிட்டது உண்மை. ஒரு எப்போ ஒரு தப்பு பண்ண நிரபாதம் ஒத்துக்கிறானோ அன்றைக்கி அது முடிஞ்சு போச்சு. திருப்பி அவன் தப்பு பண்ண மாட்டான், அவன் ரிலீஃப் பண்ணி ஒன்றும். இப்போ 2 குழந்தை வச்சுருக்கா, அப்படி பேக்ரவுண்ட் இல்லை, பின்பலம் ஒன்றும் கிடையாது, பெரிய அரசியல் பின்பலமோ இல்லை வந்து தொழிலதிபர் பின்பலமோ கிடையாது. அவசர சராசரி சாதா ஒரு நடிகன். இதை விட முதலைகள்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இப்போ ஜாபர் சதியில் எவ்வளோ பெரிய விஷயம், அது எவ்வளோ பேர் மாட்டினாங்க, அதை அப்படியே மூடி மாட்டினாங்க. இந்த இட்லி கடை இப்போ தயாரிப்பாளர் சுபாஷ்கரன் இட்லி கடை, அந்த தயாரிப்பு இதே மாதிரி தான் மாட்டினா அப்படியே இதுவும் அதுக்குள்ளே இருக்குது, அதை அப்படியே டோட்டலாக ஆஃப் பண்ணிட்டாங்க. அது எல்லாமே என்னென்னா, ரெட்ஜெயின்னு ஒரு Cinema வந்து தாங்க வந்து Cinema சீரழித்து நாசம் பண்ணுது.
Red Giant movies.
ரெட்ஜெயின்னு ஒன்று வரலன்னா Cinema ஆரோக்கியமாக இருக்கும், Cinema அமர்க்கலமாக இருக்கும். சினிமாக்காரனை பார்த்து அரசியல்வாதி பயந்த காலம் 20 வருஷம் முன்னாடி. இன்றைக்கி அரசியல்வாதி சினிமாக்குள்ளே வந்து சினிமாக்காரன் வீடு வரைக்கும் பெட்ரூம் வரைக்கும் போயிட்டு அலசி ஆராய்ஞ்சி பழி வாங்குற உணவு கூட வந்துட்டு இன்றைக்கி அரசியல். அது எவ்வளோ பெரிய தப்பு இது முதல்ல. இதே 15-20 வருஷம் முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாக்காரன் வந்து வெளியே வரமாட்டான், வெளியே வந்தாலும் அரசியல்வாதி பயப்படுவாங்க, சினிமாக்காரனை வச்சுக்காதீங்களா, ஆட்சியை கவுத்துருவான், மீட்டிங் போட்டு ஏதோ அந்த பயம் இருந்தது. Cinema ஆரோக்கியமாக இருந்தது, தயாரிப்பாளர் சங்கம் நல்லா இருந்தது, நடிகர் சங்கம் நல்லா இருந்தது, பெப்சி யூனியன் நல்லா இருந்தது, எல்லா சங்கமும் பிரமாதமாக இருந்தது, டிஸ்ட்ரிபியூட்டர் ஸ்ட்ராங்காக இருந்தது, எல்லாமே பவர்ஃபுல்லாக இருந்தது. எல்லாமே இன்றைக்கி வந்து ரெஜின் உள்ளே போச்சு. அரசியலுக்குள்ளே வர்றதுக்கு நாங்கள் வர போகிறதில்ல. நீங்கள் இதுக்கு உள்ளே வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் வந்து போன வாட்டி வந்து அரசியலில் வந்து பார்த்தா கலைஞர் சிஎம்மாக இருக்கும்போது கிளவுட் நைன் உள்ளே இருந்தது.
ம்
அன்றைக்கி பையா, வானம், அன்றைக்கு மங்காத்தா, வடகரி, அன்றைக்கி ஒரு 20 படம் பண்ணாங்க. அன்றைக்கே Kalaignar TV raid, Red Giant raid, அன்றைக்கி Cinema விட்டு ஓடினவங்க தான் அவங்க அந்த ஆட்சியில். இப்போ அதே மாதிரி இடையில இந்த ஏடிஎம் 10 வருஷம் வந்தது. ஏடிஎம் ஆட்சி எங்கேயுமே சினிமாவை டிஸ்டர்ப் பண்ணல, டச் பண்ணல. சினிமாவாக நல்லா போயிடுது, அரசியல் அரசியல் நல்லா போயிடுது. திருப்பி இவங்க உள்ளே வந்தாங்க, எல்லா இதுலேயுமே உள்ளே வந்து என்ட்ரி ஆகி இன்றைக்கி Cinema முடங்கி போச்சு. முடங்கி போகணும் இல்லாமல் சினிமாவோட இன்வெஸ்ட் பண்ணுற எல்லாமே டிப்ரெஷன் ஆகிட்டாங்க. எல்லாமே டிப்ரெஷன் ஆகி வாழ்வாதாரம் இல்லாமல் போச்சு. அப்போ வாழ்வாதாரம் இல்லாமல் போய் அவனுக்கு ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் என்ன பண்ணும், ஒரு போதை போடுறது, ஒரு தூக்கம் வருது, அப்போ அதுலேருந்து மறக்க நம்ம என்ன பண்ணுறப்போ அந்த நேரத்தில் ரிலீஃபுக்கு இந்த பக்கம் போலீஸ் ப்ராப்ளம், கோர்ட்டு ப்ராப்ளம், சட்டம் ப்ராப்ளம், அரசியல் ப்ராப்ளம், கொடுக்கலங்கள் ப்ராப்ளம், வாழ்க்கை வாழ்வாதார ப்ராப்ளம். அப்போ எப்படி ஒரு மனிதன் வந்து வாழ்க்கை டிப்ரெஷன் வரான்ல, இது எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்?
ம். ஓகே சார், அதே மாதிரி இன்னொரு விஷயம், உங்களுக்கு சந்தோஷமான விஷயம்னே சொல்லலாம். Vetrimaaran கூட Simbu இணைஞ்சு படம் பண்ணுறதா நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு, ஃபோட்டோலாம் கூட பார்த்தோம். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடியே சேர வேண்டியவங்க ஒரு வழியாக இப்போ தான் சேர்ந்துருக்காங்க.
Vetrimaaran Simbu வந்து ஆல்ரெடி வந்து ஆரம்பத்திலேயே வந்து பொல்லாதவங்க அடுத்த படமே Simbu தான் ஹீரோ.
பொல்லாதவனுக்கு அடுத்த படமா ஆடுகளத்துலையா?
பொல்லாதவங்க அடுத்த படமே ஆடுகளமாக, பொல்லாதவங்க அடுத்த படம் Simbu ஹீரோ, Vetrimaaran டைரக்டர், இவர் கதிரேசன் ப்ரொடியூசர்.
ஆமாம். ம்
பொல்லாதவங்களே பெரிய பிரச்சனை ஆகி போச்சு.
ம் ம்.
பொல்லாதவங்க பெரிய பிரச்சனை ஆகி பொல்லாத அப்புறம் தனுஷ் சேரதில்லை, Vetrimaaran தனுஷ் சேரதில்லைன்னு சொல்லி அன்னையை முடிவு பண்ணிட்டேன். அன்னைக்கு ஜிவி பிரகாஷோடைய ஸ்டுடியோவில் காலப்படம் ரீ ரெக்கார்டிங் காலப்படம் சாங் கம்போசிங் போகும்போது அங்கே தான் அந்த மீட்டிங் நடக்குது. காலப்படத்தில் ஜிவி பிரகாஷ் Simbu படம் ஒரே ஒரு படம் தான் பண்ணாப்படி, காலை சக்கரவர்த்தி ப்ரொடியூசர்.
காலை.
அந்த படம் வந்து ஜிவி பிரகாஷ் ஸ்டுடியோவில் தான் சாங் ரெக்கார்டிங் போகுது, மியூசிக் போகுது. பொல்லாதவொன்று அங்கே ஒர்க்கு போயிட்டுருக்கு. அடுத்த படம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கே பேசி முடிவு பண்ணாங்க அப்போவே. அதுக்கப்புறம் வந்து பொல்லாத போன அப்புறம் அதுக்கப்புறம் வந்து Simbu வந்து Vetrimaaran பண்ணி கதிரேசன் பண்ணும்போது கதிரேசனுக்கு அவங்க அப்பா பண்ண மாட்டேன்ட்டார். Simbu வோட ஃபாதர் வந்து இல்லை சரியாக வராது அப்படின்னு சொல்லும்போது வேறு வழி இல்லாமல் தான் அந்த இது அப்போ பிரேக் ஆச்சு. அதுக்கப்புறம் க்ளவுட் நைன் ப்ரொடியூசர் ஆனாங்க. Vetrimaaran director, Cloud Nine producer, Simbu hero. அன்னைக்கு டிஆர் வந்து திமுக வந்து ஒதுங்கி இருந்தார்.
ம் ம்.
ஒதுங்கி இருக்கும்போது அப்போவும் அந்த பிரச்சனை வந்தது, இல்லை இல்லை சேர வேணாம், இப்போ வந்து பண்ணால் அந்த மங்காத்தா பிரச்சனை போயிடுது, மங்காத்தாமா இந்த படத்துக்கு பிரச்சனை வந்தால் அப்போ நான் போய் பெரியவரை பார்க்க வேண்டி இருக்கும், பெரியவரை பார்க்கும்போது திருப்பி வந்து தேவையில்லாமல் அரசியல் உள்நோக்கம் இருக்கும், அது அதுவும் கட்டாச்சு. ரெண்டாவது வாட்டி, ரெண்டு வாட்டி கிடையாது, இப்போ மூணாவது வாட்டி தான் இப்போ சேர்ந்துருக்காங்க. ஆனால் இது அப்போவே சேர வேண்டியது, தடை ஏற்பட்டு இப்போ சேர்ந்துருக்கு. Vetrimaaran இப்போ Simbu கூட பண்ணதான் விருப்பம். அதான் தனுஷ் 1 2 பண்ணுவார், அதுக்கு வெளியே வந்து வேறு வேறு ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணுவார், அப்புறம் ப்ரொடக்ஷன் பண்ணுவார், கண்டினியூவாக பண்ண மாட்டார். தனுஷ் 2 படத்துக்கு மேலே எந்த டேரக்டர் வச்சுக்க மாட்டார், ரெண்டு படத்துக்கு மேலே தனுஷ் யாரும் பண்ண மாட்டாங்க. அவங்க அண்ணனே 3 படம் தான் பண்ணிக்காரு,
ஆனால் Vetrimaaran அதோட அதிகமாக பண்ணிட்டாரு.
3 4 படம் பண்ணிக்காரு. வேறு என்ன பண்ணிக்காரு? வடச்சென்னை பண்ணார், ஆடுகளம் பண்ணார், அதுக்கப்புறம் இது பண்ணார், இது பொல்லாதவன் பண்ணார், அது அசுரன், பொல்லாதவன், அதுக்கப்புறம் வந்து வடச்சென்னை,
அசுரன், பொல்லாதவன், அசுரன், பொல்லாதவன், வடசென்னை, ஆடுகளம்.
ஆடு 4 படம் பண்ணார். அவங்க அண்ணன் 5 படம் பண்ணி, அவங்க அண்ணன் 4 படம் பண்ணிக்காரு.
அதனால் அப்போது சேர வேண்டிய கூட்டணி, அதனால் வந்து அப்போ சேர வேண்டிய கூட்டணி அப்போ சேர முடியாது, இப்போ சேர்ந்துருக்காங்க. பட் இது வந்து Vetrimaaran விரும்பினது, இது வந்து Simbu விரும்பினது. இது அன்றைக்கி சேர வேண்டிய கூட்டணி இன்றைக்கி சேர்ந்துருக்கு. பெரிய எதிர்பார்ப்புக்கு நல்லா இருக்கும்.
இது வடசென்னை 2வாக தான் இருக்கா இல்லை வேறு கதையா? அது வாடிவாசலுக்கான ஸ்கிரிப்ட்.
வாடிவாசல் தான் இருக்கும். வாடிவாசல் தான்.
வாடிவாசல் ட்ராப் ஆகிடுச்சு, இது அதுக்கு பதிலாக இது பண்ணுறாங்க.
வாடிவாசல் தானு தான் பிடிச்சது, தானு தான் பிடிச்ச Vetrimaaran டைரக்டர்.
ஓகே. ம் ம்
வாடிவாசல் சூர்யாவுக்கும் தானுக்கும் Vetrimaaran உக்கும் பிரச்சனை. நான் ஏற்கனவே பதிவில் சொல்லியிருந்த மாதிரி தான், அமீர் பண்ணணும், அமீர் பண்ண முடியாதனால இப்போ இதில் அமீர் பண்ணுவார். இப்போது இந்த வாடிவாசல் அமீர் பண்ணுவார், Vetrimaaran பண்ணுவார், தானு உள்ளே இருக்கார், Simbu பண்ணுற அப்படி.
ம் ம்
அடுத்த ஜூலையில் ஷூட்டிங் இது.
அதே கதை தான், வாடிவாசல் கதை தான் அப்படியே பண்ணுறாங்களா?
வாடிவாசல் கொஞ்சம் மாற்றிருப்பாங்க, Simbu க்காக கொஞ்சம் மாற்றிருப்பாங்க.
Okay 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 okay.
இப்போ சூர்யாவுக்கும் Simbu க்கு வேரியேஷன் இருக்குல்ல, Simbu க்கு மாசு வேணும், சூர்யாவுக்கு மாசு தேவையில்லை, அது கொஞ்சம் மாற்றிடலாம்.
ம் ம் ஸோ அதுக்காக கொஞ்சம் மாற்றிருப்பாங்க.
பட் அந்த சாயல் தான் அது, அந்த சாயல் தான்.
இந்த சாயல் தான். ஓகே சார், உங்களுடைய தகவலை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
அதனால் நல்லா சூப்பரு.